விடாப்பிடியாக செயல்படும் மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் பத்தில் இருப்பதால் பெரிய மனிதர்களின் சந்திப்பால் சிக்கலான காரியங்களை சமாளிப்பீர்கள். ஆன்மீக பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் பதினொன்னில் இருப்பதால் தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அரசு வழியில் காரியங்கள் சாதகமாகும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். செவ்வாய் மூன்றில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதன் பத்தில் இருப்பதால் வியாபார பணியில் புதிய நடைமுறைகள் மூலம் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் பதினொன்னில் இருப்பதால் சுபகாரிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். சுகயோக விஷயங்களில் நாட்டம் ஏற்படும். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் பன்னிரண்டில் இருப்பதால் பத்திரிகை சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் பிறக்கும். சுக்கிரன் பன்னிரண்டில் இருப்பதால் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் சாதகமாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பழக்க வழக்கங்களில் கவனம் வேண்டும். குரு இரண்டில் இருப்பதால் கொள்கை பிடிப்பு குணம் அதிகரிக்கும். சனி பதினொன்னில் இருப்பதால் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். ராகு பனிரெண்டில் இருப்பதால் ஜாமீன் கையெழுத்துக்களை தவிர்க்க வேண்டும். கேது ஆறில் இருப்பதால் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். மேசராசி அன்பர்கள் அனைவரும் முருகப்பெருமானை தீபமேற்றி வழிபட வாழ்வில் வளம் பெருகும். பக்குவம் நிறைந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் ஒன்பதில் இருப்பதால் நேர்மைக்குண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் பத்தில் இருப்பதால் அந்நிய வர்த்தகத்தில் லாபம் மேம்படும். செய்கின்ற முயற்சியில் வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். செவ்வாய் இரண்டில் இருப்பதால் சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வாத திறமையினால் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். புதன் ஒன்பதில் இருப்பதால் வித்தியாசமான சில சிந்தனைகள் மூலம் மனதில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் பத்தில் இருப்பதால் மனதளவில் இருந்து வந்த இறுக்கங்கள் குறைந்து புதிய கண்ணோட்டம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் வேண்டும். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் பதினொன்னில் இருப்பதால் மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதில் சிந்தித்து செயல்படவும்.
சுக்கிரன் பதினொன்னில் இருப்பதால் பொன் பொருட்சேர்க்கை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். சிறு மற்றும் பெருந்தொழிலில் லாபங்கள் மேம்படும். குரு ராசியில் இருப்பதால் வாழ்க்கை தரத்தினை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். சனி பத்தில் இருப்பதால் சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனைகள் மேம்படும். ராகு பதினொன்னில் இருப்பதால் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கேது ஐந்தில் இருப்பதால் கடன்களை தீர்ப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள் அனைவரும் மகாலட்சுமியை வழிபாடு செய்து வர மங்களங்கள் மேம்படும் மற்றும் தீமைகள் குறையும். புத்திசாலித்தனமாக செயல்படும் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் எட்டில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் ஒன்பதில் இருப்பதால் தந்தை வழி உறவினர்களிடம் அனுசரித்து செல்லவும். வருமான வாய்ப்புகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். மூத்த உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் ஏற்படும். செவ்வாய் ராசியில் இருப்பதால் வித்தியாசமான கற்பனைகள் மூலம் புதிய அனுபவங்கள் உருவாகும். தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். புதன் எட்டில் இருப்பதால் அலுவலக பணிகளில் மறைமுக விமர்சனங்கள் உண்டாகும். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் ஒன்பதில் இருப்பதால் மாணவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் பத்தில் இருப்பதால் அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். சுக்கிரன் பத்தில் இருப்பதால் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். மறைமுக நெருக்கடிகள் அவ்வப்போது தோன்றி மறையும். குரு பனிரெண்டில் இருப்பதால் புதுவிதமான பயணங்கள் மூலம் அனுபவங்கள் அதிகரிக்கும். சனி ஒன்பதில் இருப்பதால் சமூக பணிகளில் செல்வாக்கு மேம்படும். ராகு பத்தில் இருப்பதால் அரசு சார்ந்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். கேது நாலில் இருப்பதால் குடும்ப பெரியோர்களின் ஆலோசனைகள் மூலம் தெளிவுகள் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்கள் அனைவரும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட துன்பங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். தாயுள்ளம் கொண்ட கடக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் ஏழில் இருப்பதால் பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் உண்டாகும். அரசு பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். சிந்தனை போக்கில் மாற்றம் ஏற்படும். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் எட்டில் இருப்பதால் எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்ப்பீர்கள். செவ்வாய் பன்னிரெண்டில் இருப்பதால் எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். புதன் ஏழில் இருப்பதால் மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் எட்டில் இருப்பதால் நிதானமான செயல்பாடுகள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும்.
கொடுக்கல் வாங்கலில் ஆலோசனை பெற்று முடிவு செய்யவும். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் ஒன்பதில் இருப்பதால் இணையம் மற்றும் வர்த்தகம் தொடர்பான பணிகளில் புதுவிதமான சூழ்நிலைகள் அமையும். சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதால் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். மனதளவில் புதிய விஷயங்களை முடிவு செய்வீர்கள். குரு பதினொன்னில் இருப்பதால் உடலில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி உருவாகும். சனி எட்டில் இருப்பதால் நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் எதிர்பார்த்த சில காரியங்கள் நிறைவேறும். ராகு ஒன்பதில் இருப்பதால் நண்பர்கள் வழியில் மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படும். கேது மூன்றில் இருப்பதால் உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். கடகராசி அன்பர்கள் அனைவரும் ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். எதிலும் தன்னிச்சையாக செயல்படும் சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் ஆறில் இருப்பதால் நடைமுறைக்கு தகுந்த விதத்தில் வீட்டினை மாற்றி அமைப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். விவசாய தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் ஏழில் இருப்பதால் பொழுதுபோக்கு விஷயங்களால் விரயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். செவ்வாய் பதினொன்றில் இருப்பதால் உபரி வருமானம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். விவசாயம் தொடர்பான பணிகளில் மேன்மை ஏற்படும். புதன் ஆறில் இருப்பதால் பணி நிமித்தமான செயல்களில் மாற்றமான சூழல்கள் அமையும். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் ஏழில் இருப்பதால் விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். சமுதாய பணிகளில் உயர்ந்த பொறுப்புகள் கிடைக்கும். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் எட்டில் இருப்பதால் உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் நிதானம் வேண்டும். சுக்கிரன் எட்டில் இருப்பதால் சுப காரியங்களில் அலைச்சல்கள் உண்டாகும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் ஏற்படும். குரு பத்தில் இருப்பதால் மல்யுத்த போட்டிகளில் ஒரு விதமான ஆர்வம் ஏற்படும். சனி ஏழில் இருப்பதால் குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். ராகு எட்டில் இருப்பதால் உடன் இருப்பவர்களிடம் பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். கேது இரண்டில் இருப்பதால் பயனற்ற பயணத்தை குறைத்துக் கொள்ளவும். சிம்ம ராசி அன்பர்கள் அனைவரும் நாகதேவர்களை வழிபட முயற்சிகளில் இருந்து வந்த இடையூறுகள் விலகும். கனிவாக பழகும் குணம் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் ஐந்தில் இருப்பதால் நினைத்த காரியம் ஈடேறும். எதிராக இருந்தவர்கள் கூட ஆதரவாக இருப்பார்கள்.
பணியில் இருந்து வந்த அலட்சியத்தன்மை குறையும். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் ஆறில் இருப்பதால் மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தந்தை சகோதரர்கள் வழியில் அலுவலமான பலன்கள் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். செவ்வாய் பத்தில் இருப்பதால் வியாபாரம் தொடர்பான கடன் உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் வழியில் சுபிக்ஷம் ஏற்படும். புதன் ஐந்தில் இருப்பதால் உடன் இருப்பவர்கள் பற்றிய சுயரூபம் வெளிப்படும். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் ஆறில் இருப்பதால் மனதில் நினைத்த காரியங்கள் யாவும் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் ஏற்படும். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் ஏழில் இருப்பதால் பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். சுக்கிரன் ஏழில் இருப்பதால் புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குரு ஒன்பதில் இருப்பதால் வெளிநாட்டு பண உதவியால் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். சனி ஆறில் இருப்பதால் மனதிற்கு நெருக்கமானவர்களின் மூலம் மாற்றமான சூழ்நிலைகள் உண்டாகும். ராகு ஏழில் இருப்பதால் வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் ஏற்படும். கேது ராசியில் இருப்பதால் பாக பிரிவினை சேர்த்த முயற்சிகளில் விவேகத்துடன் செயல்படவும். கன்னி ராசி அன்பர்கள் அனைவரும் கருடாழ்வாரை வழிபட காரிய சித்தம் உண்டாகும். எதிலும் துல்லியமாக செயல்படும் துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் நாலில் இருப்பதால் தாயார் வழியில் ஆதரவான சூழ்நிலை காணப்படும். புதிய வகை உணவுகளில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் ஐந்தில் இருப்பதால் எதிலும் கோபமின்றி செயல்படவும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். ஃபைனான்ஸ் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் ஒன்பதில் இருப்பதால் எதிலும் அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். புதன் நாலில் இருப்பதால் சில முடிவுகளுக்கு நம்பிக்கையானவர்களிடம் கலந்தாலோசித்து செயல்படுவீர்கள். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் ஐந்தில் இருப்பதால் நிபுணர்களின் ஆலோசனைகள் மூலம் செயல்பாடுகளில் சில மாற்றங்களை செய்வீர்கள். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் ஆறில் இருப்பதால் ஜாமீன் கையெழுத்து விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். சுக்கிரன் ஆறில் இருப்பதால் உத்தியோக பணிகளில் சாதகமான சூழல் அமையும். கூட்டு வியாபாரத்தில் பொறுமை வேண்டும். குரு எட்டில் இருப்பதால் மற்றவர்களிடம் உரையாடும் பொழுது பேச்சுக்களில் கவனம் வேண்டும். சனி ஐந்தில் இருப்பதால் செலவுகளை குறைத்து சேமிப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். ராகு ஆறில் இருப்பதால் விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும்.
கேது பன்னிரெண்டில் இருப்பதால் பயனற்ற பழக்க வழக்கங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள் அனைவரும் மகாலட்சுமியை வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சுறுசுறுப்பாக செயல்படும் விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் மூன்றில் இருப்பதால் எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். காப்பீடு மற்றும் வர்த்தக விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். புதிய வருமான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் நாலில் இருப்பதால் குடும்ப பெரியோர்களிடம் அனுசரித்து செல்லவும். சிறு தொழில் வியாபாரிகளுக்கு மேன்மை ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். செவ்வாய் எட்டில் இருப்பதால் எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உருவாகும். வெளி வட்டாரங்களில் பொறுமையை கடைபிடிக்கவும். புதன் மூன்றில் இருப்பதால் தகவல் தொடர்பு சாதனங்கள் விற்பனைகளில் லாபங்கள் மேம்படும். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் நாலில் இருப்பதால் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளில் சிந்தித்து செயல்படவும். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் ஐந்தில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். சுக்கிரன் ஐந்தில் இருப்பதால் தாயின் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் கைகூடும். குரு ஏழில் இருப்பதால் தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். சனி நாலில் இருப்பதால் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ராகு ஐந்தில் இருப்பதால் பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். கேது பதினொன்னில் இருப்பதால் தடைப்பட்ட சில பணிகளை மாறுபட்ட முறையில் செய்து முடிப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்கள் அனைவரும் நடராஜ பெருமானை வழிபட சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். தர்ம நெறிகளுக்கு உட்பட்டு செயல்படும் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் இரண்டில் இருப்பதால் தோற்றப்பொலிவில் மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் மூன்றில் இருப்பதால் ஆடம்பரமான முயற்சிகளை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். செவ்வாய் ஏழில் இருப்பதால் தம்பதியர்களுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். புதன் இரண்டில் இருப்பதால் பேச்சுக்களால் மற்றவர்களை எளிதில் கவர்வீர்கள். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் மூன்றில் இருப்பதால் வெளியூர் பயண வாய்ப்புகளில் மாற்றமான சூழல்கள் ஏற்படும். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் நாலில் இருப்பதால் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிரன் நாலில் இருப்பதால் செல்வ சேர்க்கை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படும்.
குரு ஆறில் இருப்பதால் வழக்குகளில் நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். சனி மூன்றில் இருப்பதால் முயற்சிக்குண்டான பாராட்டுகள் ஏற்படும். ராகு நாலில் இருப்பதால் நீர்நிலை சார்ந்த பணிகளில் சற்று கவனம் வேண்டும். கேது பத்தில் இருப்பதால் இறை தரிசனங்கள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்கள் அனைவரும் வராக பெருமானை வழிபட தொழில் விருத்தி ஏற்படும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கும் மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் ராசியில் இருப்பதால் தொழில் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். பணிபுரியும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் மேம்படும். சுய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் இரண்டில் இருப்பதால் உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பான சூழ்நிலைகள் அமையும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் பிறக்கும். செவ்வாய் ஆறில் இருப்பதால் வழக்கு தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மாற்றமான அணுகுமுறைகள் மூலம் புதுமைகள் பிறக்கும். புதன் ராசியில் இருப்பதால் எதிர்பாராத செலவுகள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் இரண்டில் இருப்பதால் வர்த்தகம் தொடர்பான முதலீடுகளில் பேராசையின்றி செயல்படவும். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் மூன்றில் இருப்பதால் மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுக்கிரன் மூன்றில் இருப்பதால் முயற்சிக்குண்டான பலன்கள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். குரு ஐந்தில் இருப்பதால் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். சனி இரண்டில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதால் புரிதல் ஏற்படும். ராகு மூன்றில் இருப்பதால் நெருக்கமான நண்பர்கள் மூலம் நன்மை உண்டாகும். கேது ஒன்பதில் இருப்பதால் குழந்தைகளின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கேது ஒன்பதில் இருப்பதால் நிர்வாக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்கள் அனைவரும் வராகி அம்மனை வழிபட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சாணக்கியத்தனமாக செயல்படும் கும்ப ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் பன்னிரண்டில் இருப்பதால் வியாபார பணிகளில் பொறுமையை கையாளவும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்லவும். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் ராசியில் இருப்பதால் சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். மூத்த உடன்பிறப்புகள் பற்றிய புரிதல் உண்டாகும். மனதில் புத்துணர்ச்சி உண்டாகும். செவ்வாய் ஐந்தில் இருப்பதால் தாய்மாமன் வழியில் அனுசரித்து செல்லவும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும்.
புதன் பன்னிரண்டில் இருப்பதால் மற்றவர்களை பற்றிய தகவல்களை அறிந்து கொள்வீர்கள். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் ராசியில் இருப்பதால் பழைய நினைவுகளால் ஒருவித தடுமாற்றம் ஏற்படும். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் இரண்டில் இருப்பதால் புதிய கலைகள் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். சுக்கிரன் இரண்டில் இருப்பதால் கற்றல் பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களால் ஆதரவான சூழல் உண்டாகும். குரு நாலில் இருப்பதால் தடுமாற்றமான சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகளில் காலதாமதம் உண்டாகும். சனி ராசியில் இருப்பதால் மனநலன்களில் சில மாற்றங்கள் காணப்படும். ராகு இரண்டில் இருப்பதால் கணிதம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். கேது எட்டில் இருப்பதால் மற்றவர்களுடன் பயனற்ற வாதங்களை தவிர்க்கவும். கும்பராசி அன்பர்கள் அனைவரும் ராகவேந்திரரை வழிபட மனத்தெளிவுகள் ஏற்படும். புதுமைகளை விரும்பி செய்யும் மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் பதினொன்னில் இருப்பதால் எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் சோர்வு ஏற்பட்டு நீங்கும். உயர் அதிகாரிகளால் அலைச்சல்கள் ஏற்படும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் பனிரெண்டில் இருப்பதால் எதிலும் பரபரப்புடன் செயல்படுவீர்கள். சூடு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிராக இருப்பவர்களை பற்றி புரிந்து கொள்வீர்கள். செவ்வாய் நாளில் இருப்பதால் புதிய தொழில்நுட்ப கருவிகளில் ஆர்வம் ஏற்படும். வாகனங்களில் சிறு சிறு பழுதுகள் ஏற்படும். புதன் பதினொன்னில் இருப்பதால் இணையம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் காணப்படும். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் பனிரெண்டில் இருப்பதால் மறதி தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் ராசியில் இருப்பதால் சுபகாரிய பணிகளில் சிந்தித்து செயல்படவும். சுக்கிரன் ராசியில் இருப்பதால் மற்றவர்கள் கருத்துக்களில் இருக்கக்கூடிய உண்மை நிலைகளை ஆராய்ந்து முடிவுகளை எடுக்கவும். தோற்றப்பொலிவில் சில மாற்றம் உண்டாகும். குரு மூன்றில் இருப்பதால் செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். சனி பனிரெண்டில் இருப்பதால் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ராகு ராசியில் இருப்பதால் தந்தை வழியில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். கேது ஏழில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். மீன ராசி அன்பர்கள் அனைவரும் சக்கர தாழ்வாரை வழிபட இன்னல்கள் குறையும்.